Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நான் செய்கிற சின்ன சின்ன யோகாவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எக்ஸசைஸ்ன்னு வச்சுக்கோங்க. அது ரொம்ப பெரிய விதத்துலலாம் நான் செய்யலை. நான் எப்படி ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது தான் எனக்கு முக்கியம். அதே மாதிரி என்னை பார்த்து நீங்களும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது. சில பேர் வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க, செஞ்சவங்களை பற்றி சொல்லலை. ஆனால் வந்து கண்டினியூவாக ரெகுலராக தினந்தோறும் பயிற்சி மேற்கொள்ளணும். அப்போ தான் வந்து நம்ம உடலும் நம்ம மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். பண்ணலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தினந்தோறும் 5 முறை செய்யணும். இது வந்து காலுக்கு பலம் கொடுக்கும். அடுத்தது இதை மடக்கிக்கணும். அப்போ இந்த தொப்பைக்கு வந்து பலம் கொடுக்கும். அடுத்தது இந்த காலு மேலே தூக்கிக்கணும். இந்த விரல் மட்டும்தான் கீழே இருக்கணும். எவ்வளோ நிமிஷம் உங்களால் நிற்க முடியுதோ செகண்ட். இந்த மாதிரி 3 பயிற்சிகள் பார்த்துக்கோங்க. இது 3ம் தினந்தோறும் பண்ணுங்கள். Okay, happy Sunday. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மிளகு எல்லாருக்கும் தெரியும் மிளகோட மருத்துவ குணம் என்னன்னு. ஆனால் அந்த மிளகுல நம்ம வந்து வெறும் ரசத்துக்கு போடுவோம், சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த மிளகுக்கும் நல்ல மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு முடியெல்லாம் கொட்டுதுன்னா வெள்ளை மிளகு அல்லது வால் மிளகும்பாங்கள்ல, அந்த மிளகை நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அதை பயன்படுத்தி நம்ம வந்து தலைக்கு தேய்க்கும் போது குணமாகும். நானும் சின்ன பிள்ளைங்கள அதெல்லாம் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த கரும் மிளகு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு கலர் மிளகுல என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். உடல் சோர்வாக இருக்கும்போது நம்ம இப்போ தினந்தோறும் நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் தமிழ்நாட்டில் எல்லார் வீட்லேயும் ரசம் இல்லாமல் இருக்காது. ரசம் வந்து குடித்தோம் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி இரவு நேரங்களில் ரசம் மீந்துருச்சுன்னா நாங்கள் குடிக்கிற பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க குடிங்க. தலைவலியின் போது மிளகு என்ன பண்ணும்? மிளகு வந்து எண்ணிக்கை தான். எல்லா இடத்துக்கும் நீங்கள் எந்தெந்த இடத்துல பயன்படுத்துறீங்களோ, இல்லை ரசத்துக்கு குழம்புக்கெல்லாம் நான் சொல்லலை, நீங்கள் தனியாக நார்மலாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை பத்தியமாக எடுக்கும்போது அதுக்கு எண்ணிக்கையில் பயன்படுத்துங்க. மிளகை வந்து எடுத்து கொஞ்சம் எடுத்து அதில் வந்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு தலைவலி இருந்ததுன்னா நெத்தியில் பூசி விட்டிங்கன்னா, 10 மாதிரி போட்டிங்கன்னா தலைவலி குணமாகும். அப்படி அடுத்தது ரெண்டாவது வந்து பெப்பர் பவுடர் இருக்குது இல்லைங்களா, மிளகு பொடி நிறைய இடத்துல கிடைக்கிது. நம்மளும் வாங்கி செஞ்சுக்கலாம். நம்மளே வீட்டில் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அதை வந்து வெது வெதுவெதுப்பான நீரில் வார்ம் வாட்டரில் போட்டு குடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து பசி உண்டாகுமா. பசிக்கலை எனக்கு உபசமாக இருக்குது வயிறுங்கிறவங்களுக்கும் பசி உண்டாகும். அது என்னன்னா உமிழ்நீரை உற்பத்தி செய்யும், உணவு செரிமானத்திற்கு உதவுமா. நீ உமிழ்நீர் வாயில் எப்போ பாரு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குமா, அதனால வயிற்றில் இருக்கிற எல்லா இதுவும் வந்து சாப்பாடும் செரிமானமாகுமா. அதுக்கு மிளகு பயன்படுது. மிளகு கஷாயத்தில் பனவெல்லம் சேர்த்து குடித்தால் ஜலதோஷம் இருமல்லாம் வந்து நீங்குமா. ஜலதோஷம் இருமல்லாம் நீங்குங்கிறாங்க. அப்புறம் 10 மிளகு, வெற்றிலை, அருகம்புல் ஒரு கைப்பிடி இடித்து குடிநீரில் கலந்து குடித்து வந்தால் உடலில் இருக்கிற நச்சுத்தன்மை நீங்க, விஷக்கடி நச்சுத்தன்மையும் நீங்குமா. மிளகு 10 மிளகு, வெற்றிலை வந்து எண்ணிக்கையில் 2 4 எடுத்துக்கோங்க. அருகம்புல் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, இல்லை கொஞ்சமாக எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க. கைப்பிடி எடுத்து நல்லா இடிக்கணும். இடித்து வெற்றிலையும் அருகம்புல்லையும் நல்லா இடிச்சுக்கோங்க. அதில் இருந்து வர சாறு எடுத்துக்கோங்க. மிளகை வந்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து குடிநீரில் கலந்து குடித்தாவே போதும். நீங்கள் குடிக்கிற தண்ணியில் வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிச்சிருங்க. தினசரி பல் தேய்க்கும் போது மிளகு பொடியுடன் உப்பு சேர்த்து தேய்த்து வந்தால் பல் கூச்சம், பல்வலி, வாய் துர்நாற்றம் நீங்கி பல் வெண்மையாக இருக்குமா, வெள்ளை வெள்ளையர்னு இருக்குமா பல்லு. பல்லும் சொல்லும் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க, முகத்திற்கு அழகுமாங்க இல்லைங்களா? அதே மாதிரி மிளகு பொடியை தேனுடன் கலந்து இருவேளை உண்டால் ஞாபக மறதி, யாருக்கெல்லாம் ஞாபக மறதி இருக்கோ அது குறையும். உடல் சோம்பல், சளி தொந்தரவுகள் நீங்கும். நமக்கு உடம்பு சோர்வாக இருக்கும் இல்லைங்களா, அது சளி தொந்தரவு நீங்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னையோட சிறப்பான ஒரு கருத்து. சரிங்களா? எல்லாரும் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் என்னுடைய பிரார்த்தனை. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து 23 நவம்பர் 23 சத்ய சாய்பாபாவோட பிறந்த நாள். அது வந்து எல்லாரும் நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏன்னா அந்த இன்ஸ்டியூஷனில் நான் ஒர்க் பண்ணனால அது எனக்கு ஞாபகத்தில் வரும், பாபாவோட பிறந்த நாள். அதனால எல்லா குழந்தைங்களும் எல்லாரும் திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுளோட சேமமாக இருக்கணும், எல்லா விதமான வளங்களோட நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். மீண்டும் ஒரு புதுப்பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா.